நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் தெரிகிற இந்த காளையனை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலையும் பார்க்க போகிறோம். அதாவது இந்த காளை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், சேலம் மாவட்டத்தில் இருக்கிற சின்னப்பம்பட்டி டு ஜலகண்டாபுரம் போகிற வழியில் முனியம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் காளைகளை பராமரித்து வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க பாரம்பரியமாக பராமரித்து வந்துக்கிட்டு இருக்கிறதுனால மாடு வந்து ரொம்ப திமிரோடவும் நல்ல கட்டுக்கோப்போடவும் இருக்கிறது. அதாவது இந்த மாடு எங்களுக்கும் கோயிலுக்கு எருதாட்டத்துக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்கள பேசிக்கலாம். இனச்சேர்க்கைக்கும் இந்த மாடு சேர்த்தப்படும். சரி வாங்க மாட்டுக்காரர்கிட்ட பேசலாம். மாடு எப்படி களத்தில் நின்று விளையாடுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க.
கொஞ்சம் வேகமாக சொல்லுங்கள். அண்ணா, இது என்ன ஊர்ண்ணா?
முனியம்பட்டி.
உங்கள் பேர்?
பூபதி.
பூபதிங்களா? இந்த மாடு எவ்வளோ நாள் வச்சுருக்கிறீங்க?
அஞ்சு வருஷமா.
அஞ்சு வருஷம் வச்சுக்கிறீங்களா? வயசு வயசு ஆயிடுச்சுங்களா?
வயசாகி
இது வெளியில் ஆட்டத்துக்கு போகுங்களா, லோக்கல் தானுங்களா?
லோக்கலில் தான்.
வெளியில் எங்கேயும் கொடுக்குறது?
சேலம் மாவட்டம் ஃபுல்லாக.
சேலம் மாவட்டம் ஃபுல்லாங்களா? இது என்ன தீவனம் வைக்கிறீங்க?
தோரணை, தவிடு, கூழ், அவ்வளோதான்.
ம், கூழ், பட்டை நெய் இதுங்களா? இது பயிற்சியில் எதுவும் கொடுக்குறதில்ல?
இல்லை இல்லை.
சரி சரி. இப்போ வெளியில் ஆட்டத்துக்கு கட்டெல்லாம் கொடுப்பீங்க. அது பக்கமாக இந்த மாதிரி ப பரிசு வாங்கிச்சுங்களா?
ஆ ஆ பரிசு வாங்கிக்குது.
என்ன ஊர்லண்ணா?
இங்கே அக்கராவரம்.
அக்கராவரத்தில் என்ன பரிசு வந்துச்சு?
இது வெள்ளிக்காசு.
வெள்ளி காசுங்களா? ம், ரெண்டு மணி நேரத்தில் வாங்கிக்குதுங்களா?
ஆ.
சரிங்க சரிங்க.
பத்தலை.
சரிங்க, எல்லாத்துக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் நண்பன் பாஸ்கரன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு வந்தடையும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோ வேணுன்னா அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கீழே அப்படியே சொல்லுங்கள்.